அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரமணா ரவி. Welcome to ராக ஆராதனை சேனல். கலையாத நினைவுகளும் அழியாத கோலங்களும். இதை நான் சொல்லும்போதே இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பேச போகிறோங்கிறத நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அழியாத கோலங்கள் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம மனசுக்கு டக்குன்னு நம்ம கண்ணுக்கு ஞாபகம் வருது பாலு மகேந்திரா. பாலு மகேந்திரா அப்படிங்கிற பேரை கேட்ட உடனேயே வரிசையாக நம்மளுக்கு அவர் இயக்கின படங்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு கண் முன்னே வந்துட்டு போகும். யதார்த்த சினிமாவின் ஒளிப்பதிவாளர், அதாவது அசோக்குமாருக்கு பிறகு, முதல்லலாம் அசோக்குமார் தான் ரொம்ப நேச்சுரலாக எடுத்துகிட்ருப்பார் ஒளிப்பதிவெல்லாம் அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு பாலு மகேந்திரா அப்படிங்கிற பேர் தமிழ் சினிமாவில் ஒலிக்க ஆரம்பிச்சது. பாலு மகேந்திரா அப்படிங்கிற பேரை தவிர்த்துட்டு தமிழ் சினிமா வந்து வரலாற்றை நம்ம முழுமையாக எழுதிடவே முடியாது. கரெக்டான ஒரு வார்த்தை. 1970ல் தமிழ் சினிமா இயக்குநர்களில் ஒருவரான பாலு மகேந்திரா தமிழ் சினிமாவில் கண்ணோட்டத்தையும் பார்வையாளர்களின் கவனத்தையும் அதிகமாகவே கவர்ந்த ஒரு மனிதர், மாமனிதர். அது வந்து சினிமா அப்படின் போது முன்னெல்லாம் நடிப்பு, அவங்க நடிச்சிட்டு போவாங்க, ஒரு செட்டிங்ஸ் அது மாதிரி தான் இருக்கும். அது எல்லாத்தையுமே தகர்த்து எறிஞ்சிட்டு வெளிப்புற படப்பிடிப்பில் அந்த கேமராவினோட அது என்ன சொல்கிறதுனே சொல்ல முடியாது. அது ஒரு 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 வார்த்தை, கேமராவின் கவிதை அப்படின்வாங்க பாருங்கள். கவிதையில் இருக்கிறத ஃபுல்லாக அவர் தன்னோட கேமராவில் அழகாக நம்மளுக்கு படம் பிடிச்சு காமிச்சிருப்பார். வார்த்தைகளை விவரிக்காத, வசனங்களை வராததை, அதை அத்தனையுமே அவரோட கேமரா நம்மளுக்கு படம் பிடிச்சி காமிச்சிருக்கிறது. பாரதி ராஜா, மகேந்திரன், அந்த பீரியடில் பாலு மகேந்திரா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தமிழ் சினிமாவில் தடக்குன்னு எல்லாரோட மனசையும் கொள்ள கொண்டது அந்த பீரியடில் தான் நான் நினைக்கிறேன். தமிழ் சினிமாவில் ஒரு புதிய ஒரு ட்ரெண்டிங் அப்படின்னு வாங்க பாருங்கள், அந்த ட்ரெண்டிங்கை உருவாக்கின ஒரு இது இப்போ முதல் முதல்ல ட்ரெண்டிங்கை உருவாக்கினதில் நம்ம பாலு மகேந்திராவும் ஒருத்தர். பாலு மகேந்திரா வந்து இலங்கையில் மட்டக்களப்பில் பிறந்திருக்காரு. அப்புறம் கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தில் சினிமா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சூஸ் பண்ணி அதை அங்கே வந்து சூஸ் பண்ணி கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் போய் இது பண்ணியிருக்காரு. அப்புறம் அந்த கட்டண தொகையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளில் அவரோட குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க போல். அதனால் அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அப்புறம் பூனா ஃபிலிம் இன்ஸ்டியூட், நீங்கள் எல்லாருமே நம்ம மொத்த பேருமே தமிழ் சினிமாவிலோட எத்தனை ஹீரோஸ்லேருந்து எல்லாமே சொல்கிற ஒரே வார்த்தைகள் தான். அந்த பூனா ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் போய் தன்னோட திரைக்கல்வியை முழுமையாக கற்றுட்டு வராரு. அதன் பிறகு தன்னோட பிறந்த நாடான இலங்கையில் திரைப்படம் எடுக்க ஃபஸ்ட்டு விரும்புகிறார். ஏன்னா தாய்நாட்டில் அங்கே தான் நடந்திருக்காரு, அதனால் ஃபஸ்ட்டு அங்கே எடுக்கணும்னு விரும்பியிருக்காரு. அது இருந்தாலும் அது ஒன்றும் கொஞ்சம் சரி வரலை போல இருக்குது. அதனால் இந்தியாவுக்கு குடிபெயர்றாங்க. இந்தியாவுக்கு குடிபெயர்ந்த உடனே சிறுகதை, கதை, கவிதை, கட்டுரை இதெல்லாம் வந்து அவர் இயற்கையிலேயே வந்து அதெல்லாம் எழுதுவார். அதெல்லாம் எழுதி பண்ணிகிட்ருக்காரு. அந்த சமயத்தில் வந்து இயக்குனர், நடிகர், எழுத்தாளர், படத்தொகுப்பாளர் என பல தளங்களில் இயக்கி அதில் வெற்றி வாகை சூடிய பாலு மகேந்திராவை நம்மளால் மறக்க முடியாது. வெறும் கேமராமேனோடு இல்லாமல் அவரோட கடைசி படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, தலைமுறையெல்லாம். அதெல்லாம் அவர் ஒரு தாத்தாவாக நடிச்சிருப்பார். அதெல்லாம் நம்ம வரப்போகிற எபிசோடில் நம்ம அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். இது முதல் பகுதிங்கிறதுனால ஓரிரு வார்த்தைகள் அவரை பற்றி சொல்லிவிட்டு அவர் இயக்கிய படங்கள்லேருந்து சிலதெல்லாம் தொகுத்து சொல்கிறது தான் இந்த கட்டுரையோட ஒரு வெற்றிக்கு காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அதுக்கு பிறகு வந்து வாழ்க்கையில் வந்து வெறும் கற்பனை சாகசத்தை விட நிஜத்தையும் இயல்பான வாழ்க்கையும் பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு படைப்பாளிகளில் இவர் தான் முன்னின்றார். ஏன்னா முன்னெல்லாம் ஒரு கனவு சீன் அப்படின்னா ஏதோ ஒரு கற்பனையில் என்னென்னமோ இருக்கும். பாலு மகேந்திராவோட கற்பனை, கவிதை எல்லாமே இயல்பாக நம்மளுக்கு வரப்போகிற ஒரு கதை, கவிதைகள்லாம் நம்மளுக்கு கனவு எப்படி வரும்ன்றது பாலு மகேந்திராவுக்கு தெரியும். அந்த கனவை அவர் அவரோட கேமராவில் அழகாக படம் பிடிச்சி நம்மளுக்கு ஒவ்வொரு பாடல் காட்சியோ அவரோட படங்கள்லையோ நம்மக்கிட்ட கண்ணு முன்ன கொண்டு வந்து நிறுத்தியிருப்பார். அதாவது யதார்த்தமாக இருக்கும், தனித்துவமையாக இருக்கும். அதனால தான் அவர் இன்றைக்கும் நம்ம அவர் இயக்கிய மூடு பனி, மூன்றாம் பிறை, வீடு, சந்தியாராகம் போன்ற படங்கள்லாம் நம்ம இன்றைக்கும் நினச்சிட்ருக்கோம். கோகிலா கன்னடத்தில் பெரிய வெற்றி படம். இதெல்லாம் வந்து வெளிவந்து பல எத்தனையோ வருஷம் ஆனால் கூட இன்றைக்கி வரலும் பேசப்படக்கூடிய ஒரு பெரிய இயக்குனர், மாமேதை அப்படின்னு சொல்லிட்டு பாலு மகேந்திராவை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம். அவர்கிட்ட ஒர்க் பண்ணவங்கெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் பாலாவிலேருந்து அமீர்லேருந்து நிறைய பேர் வந்து இன்றைக்கி டைரக்டர், பெரிய பெரிய டைரக்டராக இருக்காங்க. ஆனால் ஆரம்பத்தில் பாலு மகேந்திரா கிட்ட இவங்க அசிஸ்டண்ட்டாக இருந்தாங்க. கேமரா கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற பாலு மகேந்திரா திரைப்படத்தில் வந்து ஆணி வேர் என்ன, அதுதான் அவர் முதல்ல பார்ப்பார். ஒளிப்பதிவு. அந்த ஒளிப்பதிவு அவருக்கு கை வந்த கலை. இயற்கை காட்சிகளை வந்து ரொம்ப அழகாக காமிக்கிறதுல நம்ம பாலு மகேந்திராவை மிஞ்சறதுக்கு வேறு யாருமே இல்லை. அதே சமயத்தில் இயற்கையை வந்து ரொம்ப அழகாக காதலிச்சிருப்பார். அவருடைய நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா கதாநாயகன் கதாநாயகியை விட அந்த இயற்கை சூழ்ந்த இடங்களை அவர் படம் பிடிக்கிறத பார்த்தோம்னா அது ஒரு மழை காட்சியாகட்டும், இல்லைன்னா ஒரு இரவு வேளையாகட்டும், இல்லைன்னா ஒரு பெரிய கார்டன் ஆகட்டும், அவரோட கேமராவில் அதை அவ்வளோ அழகாக கொண்டு வந்து காமிச்சிருப்பார். சாதாரண பொட்டானிக்கல் கார்டன் தான், சாதாரண நம்ம சென்னையில் இருக்கிற விஜயா கார்டன் தான். ஆனால் அவரோட கைப்பட்ட உடனே அது ஏதோ பெரிய அமெரிக்கன் பூங்கா மாதிரியும் ஒரு அழகான ஒரு இடமும் ஏதோ நம்ம பார்க்காத ஒரு இடம் அப்படிங்கிற ஒரு பிரம்மையை நம்மளுக்கு உண்டு பண்ணோம்.
அது அவரோட கேமரா கவிதைன்னு தான் நான் சொல்லுவேன் நான். அப்புறம் அதாவது பார்க்குற ஜனங்க எல்லாருமே அதாவது பாலு மகேந்திராவோட படம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரிகிற அளவுக்கு தான் அந்த ஒளிப்பதிவெல்லாம் இருக்கும். யார் இப்போல்லாம் முன்னெல்லாம் யார் ஒளிப்பதிவு, யார் தயாரிப்பாளர் அப்படிங்கிற ஒரு காலம்லாம் போய் இப்போ எல்லாருமே இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து என்னென்னா ஒளிப்பதிவாளர் அப்படிங்கிறவர் இவங்க அளவுக்கெல்லாம் யாரும் இப்போ புகழ்பெற்று சமீபமாக வர இயக்குநர்கள் இல்லைங்கிறது தான் என்னோட ஒரு பெரிய வருத்தம். ஆனால் இவங்களது கடின உழைப்பு, அந்த கடின உழைப்பை இப்போ வரப்போகிற ஜெனரேஷனில் இருக்கவங்க ஒன்றும், ஆனால் இப்போ வந்து ரொம்ப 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 சுலபமாக போச்சு கேமரா. எல்லா இடங்களையும் உட்காந்த இடத்துக்கிட்டே செஞ்சுட்டு அதையே அழகாக நம்மளுக்கு பிரதிபலித்து காமிச்சிட்ருக்காங்க. ஆனால் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு போய் அழகாக அதை கேமராவில் பதிவு பண்ணி நம்மளுக்கு ஒவ்வொரு படத்துலையும் அதை சமர்ப்பணம் செஞ்ச பாலு மகேந்திராவை நம்மளால் மறக்கவே முடியாது. ஒரு படைப்பாளிக்கு வந்து ஒரு நுண்ணுணர்வு மிக முக்கியம். அந்த நுண்ணுணர்வை வந்து அவரது தனிப்பட்ட வாழ்வை பாதிக்கக்கூடும். ஆனால் வேறு வழி இல்லை, நுண்ணுணர்வு இருப்பதனால தான் ஒருவன் வந்து படைப்பாளி ஆகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாலு மகேந்திரா நிறைய பேட்டிங்கெல்லாம் சொல்லியிருப்பார். அதே மாதிரி வசனங்களுடன் குறைந்த வசனங்களை கதை சொல்கிற இதில் மணிரத்னம் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பாலு மகேந்திராவும் அது மாதிரி ஒரு கதை சொல்கிறதில்ல கை தேர்ந்த ஒரு மனிதர். பின்னணி காட்சிகளையும் ஒளிப்பதிவுகளையும் பாத்திரத்தினோட காதல், சோகம் இதெல்லாம் வந்து தன்னோட படங்களில் ரொம்ப அழகாக அற்புதமாக வெளிக்காமிச்சிருப்பார். அதாவது சூரிய ஒளியினோட முன்னாடி அவரோட ஒளிப்பதிவெல்லாம் வெறும் துகள் தான் அப்படின்னு தான் அவர் அடிக்கடி சொல்கிறத நான் நிறைய பேட்டிங்களில் பார்த்துருக்கேன். அப்புறம் அந்த மரக்கூட்டத்தினோட நடுவே தெரிகிற அந்த ஒளிக்கதிர் இருக்குது பாருங்கள், அந்த கதிர் பட்டு தெரிக்கிற அந்த இலைகள் மீது ஒரு புதுமையான ஒரு நிறம் வரும். அந்த புதுமையான நிறத்தை இவர் வந்து இவரோட கேமராவில் எடுத்த உடனே நம்மளுக்கு அது இன்னும் புதுமையை காமிக்கும். அதுதான் பாலு மகேந்திரா அப்படிங்கிற ஒரு கலைஞனால் மட்டுமே இது வந்து ஒரு சாத்தியமாகுது. அப்புறம் சிறந்த காட்சியை ஒளிப்பதிவு செய்ய எந்த கேமராவை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத விட அந்த கேமராவை இயக்கிறது யார் என்பது தான் முக்கியமாக இருந்தது. ஏனென்றால் ஒளிப்பதிவாளரோட வீரியம் அந்த கேமராவில் தான் இருக்குது நம்ம நினச்சிட்ருக்கோம். சிறந்த ஒளிப்பதிவுக்கு விலையுயர்ந்த கேமராவோ அதை விட லைட்டிங்ஸோ அதுவோ இதுவோ இதெல்லாம் தேவையே கிடையாது. ஒரு இயற்கையான ஒரு இடம் போதும். அதை சாதிச்சு காட்டினது நம்ம பாலு மகேந்திரா.
எள்ளு முனை அளவு கூட யாருக்குமே சந்தேகம் இல்லை. நிறைய முன்னெல்லாம் வங்காள பட இயக்குனர் சத்யஜித் ரே, அது இது பதேர் பாஞ்சாலி, சாருலதா, இந்த படங்கள்லாம் தான் நம்ம வந்து ரொம்ப பிரஸ்தாபித்து கொண்டாடிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு தான் பாலு என்கிற பாலு மகேந்திராவோட வருகைக்கு பிறகு தான் தமிழ் சினிமா கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சது. அதுவும் மகேந்திரனும் அவரும் செஞ்சு இயக்கின முள்ளும் மலரும் படம் ஒரு பெரிய ஆங்கிளில் ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய ரெட் கார்பெட் மாதிரி விரித்து கொடுத்தது. ஆனால் தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேருமே, மகேந்திரன் வந்து ஒரு நல்ல பட இயக்குனர், அவருக்கு வந்து ஒரு தோள் ராமனுக்கும் ராமன் லக்ஷ்மணர் மாதிரி அழகாக இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்ச படங்கள்லாம் ரொம்ப ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் சொல்கிறதோடு இல்லை, தமிழ் சினிமாவில் இருக்கிற அத்தனை பேரும் பார்த்து ரசித்த ஒரு உண்மை. மேலும் மேலும் இந்த பாலு மகேந்திரா அவர்களோட ஒளிப்பதிவில் வந்த படங்கள், அவரோட படங்களில் நடித்த நடிகர் நடிகைகள், பாடல், இதெல்லாம் பற்றி நம்ம வரப்போகிற எபிசோடில் இந்த அழியாத கோலங்களை பற்றி நம்ம அதாவது நம்ம மறக்க முடியாத நினைவலைகளை இனிமே ஒவ்வொரு நாளும் பகிர்ந்துக்கலாம். அந்த பாலு மகேந்திராவனோட கேமரா கோணங்களில் நம்ம மறந்து நம்மளை லயிச்சு போய் நினச்சிட்டு இருந்த அந்த வினாடிகளை நான் வரப்போகிற வாரங்களில் உங்கள் அனைவருக்கும் ஞாபகப்படுத்துகிறேன். அதுவரையில் உங்ககிட்டேருந்து விடைபெற்றுக்கிறது உங்கள் அன்பிற்கினிய ரமணா ரவி. <clears throat> பாய்.